ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel என்றும் அன்புடன் லக்ஷ்மி. இன்னைக்கு நம்ம சேனலில் இது அறுசுவை நேரம்ல நம்ம பார்க்க போகிற டிஷ் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா sweet Corn வச்சு ஒரு கிரேவி தாங்க. Sweet Corn greavy என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க. அதாவது குழந்தைங்களுக்குலாம் நான் வந்துட்டு நம்ம வந்து sweet Corn கொடுக்கும்போது, அதாவது ஃபைவ் இயர்ஸ்க்கு கீழே இருக்கிற குழந்தைங்க வந்துட்டு சாப்பிடும்போது டைஜஸ்ட் ஆகாமல் மோஷன் போகும்போது வந்து முழுசு முழுசாக வரும். ஸோ அந்த மாதிரி குழந்தைகள் வந்து சாப்பிட்றதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா குழந்தைங்களை பார்க்க வச்சுட்டு நமக்கு சாப்பிட்றதுக்கும் மனசு வராது. ஸோ வாங்க அது எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம அந்த ஸ்வீட் கார்னில் மேலே இருக்கிற அந்த லேயர் அவ்வளோத்தையுமே கம்ப்ளீட்டாக நம்ம எடுத்துருதோம். அந்த நார் நாராக கூட இல்லாமல் கம்ப்ளீட்டாக எடுத்துட்டு அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு குக்கரில் அந்த கார்ன் மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணியை ஊற்றி அஞ்சுலேருந்து ஆறு விசில் வரைக்கும் தாராளமாக வச்சுக்கலாங்க. வச்சு அதை நம்ம அவிய விடுதோம். கார்ன் வாங்கி நீங்கள் ரொம்ப நாள் ஆச்சான்னா கூட நீங்கள் குக்கரில் வச்சு இப்படி வேக வைக்கும் போது நல்லாவே சாஃப்டாகவே வந்து வந்துடுங்க. இது வேகிற அந்த கேப்பில் நம்ம வந்துட்டு கிரேவிக்கு தேவையான காய்கறிகள், அதாவது தக்காளி வெங்காயத்தை வெட்டிக்கலாம். ஒரு பெரிய சைஸ் தக்காளி நான் ஒன்றும் ஒரு பெரிய பல்லாரியும் எடுத்துருக்கிறேன். புளிப்பு வந்து கம்மியாக நான் சேர்க்குறேன். அண்ணா வேணும் அப்படிங்கிறவங்க ரெண்டு பல்லாரி ரெண்டு தக்காளி எடுத்துக்கலாம். பல்லாரி அண்ட் தக்காளி ரெண்டையுமே நல்லா பொடிசாக தகடாக வெட்டிக்கோங்க. ஏன்னா நம்ம குக்கிங் டைமும் சேவ் ஆகும் அண்ட் ப்ளஸ் அதோடைய டேஸ்ட்டும் நமக்கு நல்லா கொஞ்சம் நல்லா டிஃப்ரெண்ட்டாக கொடுக்குங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகா, பச்சை மிளகாவை துண்டு துண்டாக வெட்டாமல் அதை வந்து பாதி அளவுக்கு நீல வாக்கில் வெட்டிக்கிடுதேன். ஏன்னா உரப்பு வந்துட்டு நான் அதில் வந்து கம்மியாக சேர்க்க போகிறோம் அப்படிங்கிறதுனால. ஸோ அப்படி போடும்போது இதில் இருக்கிற உரப்பே அதில் நல்லாவே ஆட் ஆயிரும். ஸோ துண்டு துண்டாக வெட்டாமல் நீல வாக்கில் இப்படி பாதியாக வெட்டிக்கிறோம். அப்புறம் வந்துட்டு ஒரு அரை விரல் அளவுக்கு இருக்கிற இஞ்சி எடுத்துருக்கேங்க. இஞ்சி வந்து இவ்வளோ வேண்டாங்கிறவங்க நீங்கள் கம்மியாக சேர்த்துக்கலாம். எனக்கு இஞ்சியோட ஃப்ளேவர் பிடிக்குங்கிறனால நான் இவ்வளோ எடுத்துக்கிறேன். இஞ்சியோட தொலியெல்லாம் நல்லா நீக்கிட்டு ஆறுலேருந்து ஏழு அளவுக்கு பூண்டு பூண்டு வந்து நான் தோலோட போட்டிருக்கிறேன். உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் தோலை நீக்கிட்டு சேர்த்துக்கலாம். இந்த தோலோட போடும்போது அது கூட கொஞ்சம் ஃப்ளேவராக இருக்கும். ஸோ இதை நல்லா இடித்து வச்சுக்கிட்டு இவ்வளோ பொருளையும் நம்ம ரெடியாக வச்சுருக்கோம். இந்த கேப்பில் நமக்கு வந்து கார்ன் நல்லாவே வெந்துருச்சுங்க. இப்போ இந்த கார்னை வந்துட்டு நல்லாவே உதுத்துக்கலாங்க. சூடாக இருக்கிறதுனால நான் கத்தி வச்சு பாதியாக கட் பண்ணியிருக்கேன். இல்லைன்னா நம்ம கையை வச்சு விட்டாலே துண்டு துண்டாகவே வந்துடுங்க. சூடு தாங்கலைங்கனால நான் கத்தி வச்சு கட் பண்ணியிருக்கேன். இதில் பாதி இதை நல்லா உறுத்துட்டு மீதி எல்லாமே ஒதுக்க போகிறோம். அதில் பாதி இதை நம்ம வந்துட்டு நல்லா உதுத்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பல்ஸ் மோடில் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஒரு பல்ஸ் அரைச்சாலே போதும். இது எதுக்காகனா குழந்தைங்களுக்கு கொடுக்குறோன்னு சொன்னால அவங்களால அவங்க முழுசாக சாப்பிட முடியாதாலும் இந்த கிரேவி மூலமாக அவங்களுக்கு அது கிடைக்கும். அதனால் அதை வந்து நல்லா பல்ஸ் மோடில் எடுத்து வச்சுக்கிறோம். மிச்சத்தை ஃபுல்லாமே தண்ணியை தனியாக நல்லா உதிர உதிர வச்சுட்டு ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு, உளுந்தம்பருப்பு, அப்புறம் சீரகம் இதை ஃபுல்லாக நம்ம போட்டுக்கிறோம். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா அந்த வெங்காயம், மிளகா, இது ரெண்டையுமே நம்ம ஆட் பண்ணிடுறோம். கருவேப்பிலை இருந்தால் சூப்பர், கருவேப்பிலை போட்டுக்கோங்க.
நல்லா வதக்குறோம். வதக்குனதுக்கப்புறம் கோல்டன் ப்ரௌன் கலரில் வெங்காயம் வந்ததுக்கப்புறம் நம்ம சாப் பண்ணி வச்சுருக்கோம் இந்த தக்காளியை நம்ம ஆட் பண்ணுறோங்க. தக்காளியை ஆட் பண்ணிவிட்டு எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு இந்த ஸ்டேஜில் நான் எதுக்காக இஞ்சி பூண்டு போட்டேன்னா, இந்த இஞ்சி பூண்டை வந்து ஃபஸ்ட்டே நம்ம ஆட் பண்ணிக்கணும். நான் மறந்துட்டேன். அதனால் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இது பண்ணியிருக்கேன். கடுகு உளுந்தம் பருப்பு போட்ட உடனே நம்ம வந்து சீரகம்லாம் போட்டதுக்கப்புறமே இஞ்சி பூண்டை போட்டு நல்லா வதக்கிடணும். நான் அதை மறந்ததுனால இந்த ஸ்டேஜில் நான் சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கிட்டு இதை நல்லா பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சப்பொடி, வத்தப்பொடி, உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா வதக்குறோங்க. நல்லா பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த உதுத்து வச்சிருந்த கார்ன், அதையும் நம்ம போட்டுட்டு பல்ஸ் மோடு போட்டு வச்சுருக்கோம்ல அந்த கார்னையும் இதில் சேர்த்து நல்லா கிளறுதவங்க. லைட்டாக அதை வந்து சுறுசுறுன்னு வரும்போது இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி தேவையான அளவு உப்பையும் போட்டு நம்ம வந்துட்டு கொதிக்க விட்டுருந்தோங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் சூடான சுவையான sweet Corn greavy ready. இந்த கிரேவியை வந்து சப்பாத்தி, பூரி, இட்லி எல்லாத்துக்குமே சாப்பிட்லாங்க. நான் இந்த கிரேவியை இன்னைக்கு இட்லிக்காக செஞ்சுருக்கேங்க. நீங்களும் இந்த டிஷ்ஷை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் தான் எனக்கு ஒரு பூஸ்டப்பாகவும் இருக்கும், இன்னும் நிறைய வீடியோ பண்ணணுங்கிற ஒரு என்கரேஜ்மெண்ட்டாகவும் இருக்கும். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.